தொலைநோக்கு திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை இந்த பகுதி மக்களுக்கு நிறைவாக கொண்டு வந்து சேர்ப்பதிலும் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக மத்திய அரசின் மூலமாகவும் மாநில அரசின் மூலமாகவும் பல்வேறு திட்டங்களை இந்த பகுதி மக்களுக்குடைய நலன்களுக்கு உகந்த திட்டங்களாக கொண்டு வந்து சேர்ப்பதில் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவார் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் மக்களுடைய நலம் நாடுகின்ற கட்சியுடைய தலைவர்கள் எல்லாம், தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் ஒரு அணியாகவும், அதர்மத்தையே தன் வாழ்நாளின் குறிக்கோளாக கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் திமுக கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இன்னொரு அணியாகவும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் களத்தில் சந்திக்கின்றோம், எதிரெதிராக சந்திக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. காங்கிரசும் திமுகவும் ஏற்கனவே இந்திய திருநாட்டை 10 ஆண்டு காலம் ஆண்டிருக்கிறது. மாண்புமிகு இதயம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தை சிறப்பான மாநிலமாக, சீர்மிகு மாநிலமாக, இந்தியாவிலே தலை சிறந்த மாநிலமாக உருவாருக்கு நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த முதலமைச்சராக, சமூக பாதுகாப்பு திட்டங்கள், அந்த சமூக பாதுகாப்பு திட்டங்கள் மூலமாக அந்த திட்டம் தொலைநோக்கு திட்டமாக, திட்டத்தினுடைய பலன் மக்களுக்கு நேரடியாக கிடைக்கின்ற செய்கின்ற ஆட்சியை மாண்புமிகு அம்மா அவர்கள் தந்திருக்கின்றார்கள். இன்றைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அம்மாவுடைய அரசு, அதை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அரசு மாண்புமிகு அம்மாவுடைய அத்துணை திட்டங்களையும் மக்கள் நல திட்டங்களையும் ஒன்று விடாமல் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. புதிதாக மக்களுக்கு தேவையான திட்டங்களையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மத்தியில் 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி, அவர்கள் 10 ஆண்டு காலம் அங்கு ஆளுகின்ற பொழுது தமிழகத்திலிருந்து வரி வருவாயாக இன்கம் டாக்ஸ், கஸ்டம்ஸ், எக்ஸைஸ் டியூட்டியாக 1,00,000 கோடி ரூபாய்க்கு மத்திய அரசுக்கு சென்று கொண்டிருந்த மக்களுடைய வரிப்பணம், தமிழ்நாட்டு மக்கள் வரிப்பணம். ஆனால் எந்த ஒரு உருப்படியான திட்டமும் இந்த பகுதி மக்களுக்கு, தமிழகத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கவில்லை. சரி, திட்டங்கள் தான் நீங்கள் கொடுக்கவில்லை. ஆனால் தமிழகத்து மக்களுடைய ஜீவாதார உரிமைகள் பறிபோகின்ற சூழலில், அந்த சூழல் ஏற்பட்ட பொழுது அதை தடுத்து நிறுத்துகிற சக்தியாக மத்தியிலும் மாநிலத்திலும் ஆண்ட திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருந்தா என்றால் இல்லை. உதாரணத்திற்கு ஒன்றென்று மட்டும் நான் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நம்முடைய காவிரி பிரச்சனை, நம்ம காவிரி பிரச்சனையில் கர்நாடகத்திலிருந்து தோண்டி தமிழ்நாடு வரைக்கும் அந்த காவிரி ஆறு ஓடுகிறது. மேற்கே இருக்கின்ற மாநிலங்களுக்கும் வழிந்தோடி வருகின்ற நம்முடைய கீழ்ப்பகுதியில் இருக்கின்ற மாநிலங்களுக்கும் முழு உரிமையும் இருக்கிறது. ஆனால் கருணாநிதி திமுக ஆட்சியில் 1972 தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது கர்நாடகாவில் 4 அணைகள் கட்டப்பட்டது. இந்த 4 அணைகள் கட்டப்படும் பொழுது தமிழகத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது. ஆனால் அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த திரு கருணாநிதி அவர்கள் டெல்லியில் நடக்கின்ற அந்த உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று தமிழக அரசுக்கு எந்தவித ஆட்சேபனையுமே இல்லை, கர்நாடக அரசு அணைகளை கட்டிக்கொள்ளலாம் என்று சொன்னதன் அடிப்படையில் அங்கு கட்டப்பட்ட அணைகள் கட்டப்பட்டதனால் தமிழகத்திற்கு வந்து சேர வேண்டிய நீர் வந்து சேருவது தடைப்பட்டது. இந்த பிரச்சனை தகராறு நமக்கும் கர்நாடக மாநிலத்திற்கும் இருந்த நேரத்தில் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு காவிரி நடுவர் மன்றத்தினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு காவிரி நடுவர் மன்றம் நிறுவப்பட்டது. 17 ஆண்டுகள் காவிரி நடுவர் மன்றத்தினுடைய வழக்கை விசாரித்து 2007 காவிரி நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்பு வழங்கப்பட்டது. காவிரி நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு அதை உடனடியாக மத்திய அரசு கெஜெட்டில் வெளியிடணும். அப்பொழுதுதான் அது அதிகாரமுள்ள அமைப்பாக தீர்ப்புக்கு வலு இருக்கும். மாண்புமிகு அம்மா அவர்கள் அப்படி எதிர்க்கட்சி தலைவர் சொன்னார்கள், கருணாநிதி அவர்களே, நீங்கள் இங்கே தமிழகத்தினுடைய முதலமைச்சர், டெல்லியில் நீங்களும் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி, மத்திய அரசு நினைத்தால் 24 மணி நேரத்தில் அதற்கு அரசாணையை பெற்றுத்தர முடியும், உடனடியாக அந்த பணியை நீங்க செய்யுங்கள் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் வற்புறுத்தினார்கள். பிரயோஜனம் இல்லை. 2007 2013 வரைக்கும் ஒண்ணுமே நடக்கல. 2017 மாண்புமிகு அம்மா அவர்கள் மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் இந்த காவிரி பிரச்சனையை உச்ச நீதிமன்றம், டெல்லியில் இருக்கின்ற உச்ச நீதிமன்றம் எடுத்து சென்று வாதாடி போராடி சட்ட போராட்டம் நடத்தித்தான் மாண்புமிகு அம்மா அவர்களால் தான் காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புக்கு மத்திய அரசில் அரசாணை பெற்று தந்த ஒரே முதலமைச்சர், ஒரே தலைவர், இதே டாக்டர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாள் தான். அவர்கள் ஆளுகின்ற பொறுப்பில் இருந்தும் அதனால் அவரால் செய்ய முடியவில்லை. 7 ஆண்டுகளுக்கு பின்னாலே அந்த தீர்ப்பிற்கு அரசிதழில், மத்திய அரசியலில் அரசாணை பெற்று தந்த ஒரே தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். இதற்கு காரணமாகத்தான், ஏன் என்று சொன்னால் தஞ்சை தரணி தமிழகத்திற்கே உணவு வழங்கிக் கொண்டிருக்கின்றது. தஞ்சை தரணியில் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டு விழா, நன்றி அறிவிப்பு கூட்டம் நடைபெற்றது. அந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்திலே மாண்புமிகு அம்மா அவர்கள் பேசினார்கள். என் வாழ்நாளில் பொது வாழ்க்கையில் 33 ஆண்டு காலம் நான் மகிழ்ச்சியாக இருந்த ஒரு நாள் எது என்று கேட்டால், காவிரி நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புக்கு அரசாணை பெற்று தந்த அந்த ஒரு நாள் தான் நான் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக இருந்த நாள் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆக மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களுடைய ஜீவாதார உரிமைகளை காப்பாற்றுவதில் யார் ஆளுகின்ற பொறுப்பில் இருந்தாலும் இல்லை என்றாலும் அந்த உரிமையை பெற்றுத் தருகிற யார்? மாண்புமிகு அம்மா தான். கருணாநிதிக்கு காங்கிரஸ் அக்கறை இல்லை. இன்னைக்கு கூட்டணி வச்சு மறுபடியும் மக்களை ஏமாத்தலாம்னு வர்றாங்க. இன்னொரு பிரச்சனை இலங்கை தமிழர் பிரச்சனை. இலங்கை தமிழர்களில் ராஜபக்சே அரசு நம்மளை இலங்கை தமிழர்களை கொடுமைப்படுத்துவது, அச்சுறுத்துகிறது, படுகொலை செய்யப்படுகின்ற சூழல் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழக மக்கள் கொதித்தெழுந்தார்கள், கடும் கண்டனம் தெரிவித்தார்கள். இருந்தாலும் ராஜபக்சே இலங்கை தமிழர்கள் மீது மிகப்பெரிய போர் தொடுக்க போகின்ற விவரம் இந்திய உளவுத்துறை மூலமாக அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த கருணாநிதி திமுக அரசுக்கு, காங்கிரஸ் ஆட்சிக்கு தெரியும். ஆனால் அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்த மத்திய அரசு இலங்கையை பார்த்து ஒரு எச்சரிக்கை மட்டும் விட்டிருந்தால் அந்த போர் நடந்திருக்காது. அதன் விளைவு, போர் நடந்ததன் விளைவு கிட்டத்தட்ட 4 லட்சம் இலங்கை தமிழர்கள் கொண்டு குவிக்கப்பட்டார்கள். 5 லட்சம் இலங்கை தமிழர்கள் முள்வேலிக்குள் வெயிலிலும் மழையிலும் குச்சியிலும் கொலையுமாக கையிலிருந்து காலிலிருந்து சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டார்கள். கருணாநிதி என்ன டிராமா பண்ணாரு? போரை நிறுத்தணும்னு போய் உண்ணாவிரதம் இருந்தார். 3 மணி நேரம் வந்து வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. என்ன பேட்டி கொடுத்தாரு? நான் சொல்லி டெல்லி, டெல்லி சொல்லி இலங்கை போரை நிறுத்திருச்சுன்னு. இவர் பேச்சை கேட்டு ஆயிரக்கணக்கான பதுங்கு குழியில் உயிருக்கு பயந்து பதுங்கியிருந்த பெண்கள், குழந்தைகள் 40,000 பேர் வெளியே வந்தாங்க. அந்த நேரம் பார்த்து குண்டுமலையா பொழிஞ்சு ஒரே நாளில் பெண்களும் குழந்தைகளும் 40,000 பேர் இறந்தார்கள். அதற்கு மூல காரணம் யாரு? இவர் பொய் சொல்லி இலங்கையில போர் நின்றுச்சுன்னு சொன்னதே மிகப்பெரிய காரணம். ஆக அன்னைக்கு மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருந்து நம்மளது குட்டி சின்ன குட்டி நாடு, அதற்கு ஒரு எச்சரிக்கை விட்டிருந்தால் அந்த நிகழ்வு நடந்திருக்காது. அதை தடுத்து நிறுத்த முடியாத அரசாகத்தான், கையாளாத அரசாகத்தான் மத்தியில் மாநிலத்தில் அன்னைக்கு ஆண்டு கொண்டிருந்தால் அவர் தான் இன்னைக்கு வர்றாங்க. அவர்களை மக்கள் இன்றைக்கு புறந்தள்ள வேண்டும். மீண்டும் மக்களை ஏமாற்றலாம் என்று வருகிறார்கள். மாண்புமிகு அம்மாவர் 2011 மாண்புமிகு அம்மாவர் இன்றைக்கு நம்மிடத்தில் இல்லை இல்லை என்றாலும் மாண்புமிகு அம்மாவுடைய திட்டங்கள் அனைத்தும் இன்றைக்கு மக்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது. நல்ல பல திட்டங்களை மாண்புமிகு அம்மா அவர்கள் நிறைவேற்றினார்கள். விலையில்லாத அரிசியாக மாதந்தோறும் 20 கிலோ அரிசி தந்தார்கள். ஏழை பெண்களுடைய திருமண நிதி உதவியாக 25,000 50,000 தாலிக்கு 4 கிராம் தந்தார்கள். 2016 சொன்னார்கள் 4 கிராம் 8 தங்கமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று. இன்றைக்கு மாண்புமிகு அம்மாவுடைய அரசு அதை உயர்த்தி வழங்கிக் கொண்டிருக்கிறது. பேறுகால நிதி உதவியாக 6,000 ரூபாய் என்ற இந்த நிலையை மாற்றி 12,000 ரூபாயாகவும் இன்றைக்கு 18,000 ரூபாயாக மாண்புமிகு அம்மாவுடைய அரசு தந்து கொண்டிருக்கிறது. பெண்கள் நாட்டின் கண்கள் என்று மாண்புமிகு அம்மாள் எண்ணிய காரணத்தால் 2 பெண் குழந்தை பிறந்தால் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் நிதி வைப்பு வங்கிகளில் இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் இருக்கின்ற பெண்கள் காலையிலிருந்து மாலை வரை ஓயாத வேலை, சமையல் பண்றது, பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது, புத்தக போய் இவங்களை சுமந்துட்டு போறது, திரும்ப பிள்ளைகளை கூட்டிட்டு வர்றது, பாவம். மாண்புமிகு அம்மா அவர்கள் தாயிலத்தோடு சிந்தித்து அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் விலையில்லாத மிக்சி கிரைண்டர் ஃபேன் 5 ஆண்டுகள் வழங்கப்படும் என்று சொன்னார்கள். 5 வருஷத்துல மாண்புமிகு அம்மா புறத்தை வழங்கி முடிச்சிட்டாங்க. நமது மாணவ செல்வங்களுக்கு 16 வகையான கல்வி உபகரணங்களை, இலவச கல்வி, இலவச பாடப்புத்தகம், இலவச சைக்கிள், இலவச காலணி, வருஷத்துக்கு 4 சீருடை, John bags, colour pencil, atlas, 16,000 ரூபாய் மதிப்புடைய விலையில்லாத லேப்டாப், இவைகளாக தந்து இன்றைக்கு மாண்புமிகு அம்மா மாணவ செல்வங்களை படிக்க வைத்ததின் காரணமாக பள்ளிகள் சேர்கின்ற சேர்க்கை, மாணவர்கள் சேர்க்கை கூடியிருக்கிறது, பட்டதாரி மாணவர்கள் எண்ணிக்கை கூடியிருக்கிறது, தேர்ச்சி விகிதம் கூடியிருக்கிறது. மாண்புமிகு அம்மா அவர்கள் கல்வித்துறையின் கல்வியின் தாயாக விளங்கினார்கள் என்பதையும் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமை. அந்த திட்டம்லாம் எப்படியே இன்றைக்கு வரைக்கும் சென்று கொண்டிருக்கிறது. மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னார்கள், மானிய விலையில நம்மளுக்கு வந்து வேலைக்கு செல்லும் இளம்பெண்களுக்கு மானிய விலை ஸ்கூட்டி வழங்கப்படும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு நான் வழங்கி கொண்டிருக்கின்றேன். முன்பெல்லாம் அண்ணன்மார்கள் தான் ஸ்கூட்டி ஓட்டிட்டு போவாங்க, தங்கச்சிமார்கள் பின்னால் உட்காந்து போவாங்க. இன்னைக்கு தங்கச்சிமார்கள் ஸ்கூட்டி ஓட்டி போறாங்க, பாவம் அண்ணன்மார்கள் பின்னால் உட்காந்துட்டு போறாங்க. ஆக ஒரு ஜனநாயக சோசியலிச சமுதாயத்தை மாண்புமிகு அம்மா தான் நாட்டு மக்களுக்கு உருவாக்கிறார்கள். அதாவது வாழ்க்கையின் அடித்தளத்தில் இருக்கின்ற மக்கள், கிராமப்புறங்களே பொருளாதார நலிவுற்ற மக்களுக்கு பொருளாதார நிலையை மேல்தட்டு மக்களுக்கு இணையாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதில் மாண்புமிகு அம்மாவுடைய உன்னத லட்சியம். அதனால் தான் விலையில்லாத ஆடுகளையும் 4 வெள்ளாடுகளும் அல்லது செம்பரி ஆடுகளையும் வில்லா விலையில்லாத கறவை பசுமாடுகளையும் இன்றைக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். வீடற்ற ஏழை எளிய மக்களுக்கு, தமிழகத்திலே வாழ்கின்ற வீடு எளிய மக்கள் 15 லட்சம் பேர் இருக்கின்ற கணக்கிடப்பட்டு 2023க்குள் அனைத்து ஏழை எளிய மக்களுக்கு, வீடற்ற ஏழை எளிய மக்களுக்கு, குடிசையில் வாழ்கின்ற மக்களுக்கு வீடுகள் கட்டித்தரப்படும், கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்று மாண்புமிகு அம்மா அவர்களால் அறிவிக்கப்பட்டு தொலைநோக்கு திட்டம் 2020 மூலமாக இன்றைக்கு 6 லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு படிப்படியாக தந்து கொண்டிருக்கின்றோம். உறுதியாக 2023க்குள் தமிழகம் குடிசை பகுதிகளற்ற கிராமங்களாகவும், குடிசை பகுதிகளற்ற பேரூராட்சியாகவும், குடிசைகள் பகுதிகளற்ற நகராட்சியாகவும், குடிசைகள் பகுதிகளற்ற மாநகராட்சியாகவும் உருமாறும் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி இருக்கு. ஆனா திமுக ஆட்சியில நில அபகரிப்பு, எங்கு பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு, ஜாதி சண்டைகள், மதக்கலவரங்கள். இன்றைக்கு தமிழகம் அமைதி பூங்கா மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கு. எந்த பகுதியிலும் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுகின்ற மாநிலமாக, எங்குமே ஜாதி சண்டைகள் இல்லை, கலவரங்கள் இல்லை, மத கலவரங்கள் இல்லை. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கின்ற ஒரே மாநிலம் தமிழகம் தான் என்பதை இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதிலும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு இன்றைக்கு நம்ம நோம்புக்கு இலவசமாக நோம்பு கஞ்சி வழங்குவதற்கு அரிசி கொடுக்கிறோம். உலமாக்களுக்கு பென்ஷன் தந்தது நம்ம தான். உலமாக்களுக்கு தந்த பென்ஷனை உயர்த்தி கொடுத்து 1000 ரூபாய் கொடுத்து கொண்டு இருக்கிறது நம்ம தான்.
ஹஜ் பயணத்துக்கு மானியமாக அவங்களை ஹஜ்ஜுக்கு அனுப்புறது நம்ம தான். இப்படி மாண்புமிகு அம்மா அவர்கள் பார்த்து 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 தமிழ்குடி நலநாடுகிற அரசாக நடத்தி கொண்டிருக்காங்க. ஆனா திமுக ஆட்சியில் என்ன நடந்தது? ஒன்றும் இல்லை. மக்கள் வேதனை பட்டாங்க. அதோடு மட்டுமல்ல, இன்னைக்கு ஸ்டாலின் திமுக தலைவராயிட்டாரு. எதிர்கட்சியா இருக்கும் போது என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன கொடுமை நடந்துருக்கு, நீங்க எல்லாம் கண் கூட பார்த்து கொண்டுதான் இருக்கீங்க. ஏங்க பிரியாணி போய் சாப்பிட்டு காசு கொடுக்கணுமா இல்லையா? திமுக காரங்க பிரியாணி சாப்பிட்டு போட்டு கடைக்காரன் காசு கட்டினா குத்து குத்துன்னு குத்துறாங்க. இதே நடந்துட்டு இருக்கு. அது எதிர்கட்சியா இருக்கும்போது அது அவங்க சொல்றாங்க, சாப்பிட்டு போட்டு ஏன் போட்டு விட்டு வெளியே வந்து நாங்க ஸ்டாலினை முதலமைச்சரை ஆக்காம விட மாட்டோம். யார் சாப்பிடுறது? பிரியாணி சாப்பிட்டு காசு கொடுக்காம வெளியே வந்துச்சு. இந்த வைகோ அண்ணன் அவர் பாருங்க, போன தேர்தலில் நான் உயிரோடு இருக்கும் வரை ஸ்டாலினை முதலமைச்சராகவே ஆக விட மாட்டேன் என்று சவால் விட்டாரு. இன்னைக்கு என்ன சொல்றாரு? முதலமைச்சர் ஆக்குவதே நான் சாவேன்றாரு. இது எப்படி பாரு. ஆனா அண்ணனுக்கு ஒரு ராசி இருக்கு, அவர் எந்த பக்கம் போறாரோ அது கண்டிப்பா தோல்வி அடைஞ்சிடும். அது அவருடைய அரசியல் வரலாறு. அது நடக்கும். பாவம் அங்கிட்டே இருக்கட்டும், அவர் அங்கிட்டு வந்துட போறாரு. ஆனா விடமாட்டோம் நம்ம. ஆக ஆளுகின்ற பொறுப்பில் எதிர்கட்சியிலே இருக்கும் பொழுது இவரோட அராஜகம். தினகரன் பத்திரிகையில வந்து எரிச்சாங்க ஆபீஸ மதுரையில, 3 உயிரை தூக்கி போட்டாங்க தீக்குள்ள. இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்குது, ஆயுள் தண்டனை. எத்தனை ஆயுள் தெரியுங்களா? ஒரு ஆயுள் 2 ஆயுள் தான் கொடுப்பாங்க. அந்த குற்றவாளிகளுக்கு 3 ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. இது திமுக ஆட்சியில் செய்த கலாச்சாரம், வன்முறை கலாச்சாரம். சட்டம் ஒழுங்கு அவரை பற்றி கவலையே கிடையாது, நாட்டு மக்களை பற்றி கவலை கிடையாது. எப்படியாவது தான் ஆள வேண்டும், தான் மட்டுமே ஆள வேண்டும் என்ற தப்பான
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.